ஆமா, இங்க எதற்காக வந்தீங்க? என்ன எதற்காக வழிமறிக்கிறீங்க?
தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
குடிச்சிட்டீங்களா?
சத்தியமா குடிக்கல.
எதற்காக?
அதுக்குள்ள பார்த்துட்டேன்.
என்னத்த பார்த்தீங்க?
எல்லாம் ஒண்ணுதான்.
என்னையா?
எப்ப பார்த்தனோ அப்பயே உங்க அம்மால ஆ ம் ம் ஆ ஆ ம்.
இங்க டியூஷன் ஏதாவது எடுக்கிறீங்களா?
இப்போ நான் இங்க 1 1 2 2 1 3 சொல்லிங்கிறேன்.
நீங்க தானே ஊ ஆ சொல்றீங்க.
ஏய், எப்போ உன்னை பார்த்தனோ உங்க அம்மால அப்பயே தாகம் சேர்ந்து போச்சு.
என்ன தீர்ந்து போச்சா?
ஆமா.
என்ன சொல்றீங்க?
என்ன கேட்டுங்கிறே?
ஆமா,
யார் நீ? எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன் பெயர் என்ன?
நானா வேதபுரி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். என்னுடைய பேர் கலையரசிங்க.
உங்க அம்மா
அப்படி இல்லைங்க, கலையரசி.
வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
என்ன வைக்கிறீங்க?
நீ என்ன சொன்ன?
பெயர் சொன்னேன்.
அப்ப நான் என்ன சொன்னேன்?
தெரியலையே.
நீ என்ன சொன்ன?
பெயரை சொன்னேன்.
நான் என்ன சொன்னேன்?
புரியலைங்க.
நீ என்ன சொன்ன? உங்களை என்ன கடிக்குவது என்ன? உங்களை கடிக்குவது என்ன?
என் தாய் தந்தை எனக்கு எவ்வளவு அழகாக கலையரசி என்று பெயர் வச்சிருக்காங்க. அழகா சேர்த்து வச்சு சொல்லாத, தனித்தனியா மொட்டையே சொல்றேன்.
கேட்டா வச்சிடுறேம்மா.
சேர்த்து வச்சு சொல்ல சொன்னேன். என்னத்த நான் சொன்னது பெயரு.
நீ என்ன சொன்ன? அப்ப நான் மட்டும் என்ன சொன்னேன்?
நீ மொட்டையா வச்சிர வச்சிர சொன்ன எனக்கு ஒன்றுமே புரியல.
மொட்டையாவா சொன்னேன்?
ஆமா,
இனிமே நான் உங்க அம்மால பட்டையா சொல்றேன்.
கதை தெளிவுமா என் பெயரை கலையரசி என்று சொல்லு.
அப்படியா?
ஆமா.
ஆய்க்கலாம், ஓங்கலாம்.
ஏய், கலா அல்ல, கலையரசி.
ஆ, என்னது அது லேட்டு.
கலையரசி.
உங்க அம்மால நம்மள்தான் ஷார்ட்டு. ம்,
ஆமா, ஷார்ட் என்றால் என்னங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியுங்க.
எனக்கு தெரியாதுங்க.
அதிரும் போது தெரியுங்க ஷார்ட்டு.
என்ன ஷார்ட் என்றால் தெரியல.
வா வா.
எங்க வர சொல்றீங்க?
இது
ஐயோ, எனக்கு திடீர்னு என்ன விட தெரியாதுங்க.
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியாதுங்க. அதற்கு நான் என்ன செய்வது?
அதனால தானேங்க லோன் போட்டுங்கிறேன்.
எதற்காக லோன் போடுறீங்க?
எப்படின்னா ஒன்று நவுத்தி கடாச்சு போடலான்னு.
என்னத்தை நவுத்தி கடத்த போறீங்க?
இது தெரியல.
தீனா தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல.
உண்மையாவா சத்தியமாவா? ஐயோ,
ஐயோ,
கரண்ட் மாட்டி சாவ போறீ பாய் முண்டா. டேய், நான் வச்சான் இல்ல.
என்னத்தை வச்சீங்க?
சத்தியமா சொல்லுங்க அம்மா. நான் இப்ப வச்சேன் கைய கையா.
என்னத்தை வச்சீங்க? இல்ல, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்புறம் ஏன் கத்திங்க? பயப்படாதா?
பயப்படல.
ஐகலா
ஏய், கலையரசி என்று சொல்லு.
உன் இப்ப ரொம்ப முக்கியமா அது.
சரி, என்ன
நீ பயப்படாத.
பயப்படல?
நானு எப்படின்னா பக்குவமா லகுவா என்ன பார்.
நீங்க எப்படின்னா பக்குவமா லகுவா?
உன் தெரியும்.
எனக்கு எனக்கு தேடுதுன்னா என்ன விட தெரியாதுங்க.
உண்மையாவா சத்தியமாவா?
தெரியல, சத்தியமாக தெரியல.
ஐயோ, ஐடா வரும் போ, முட்டி போட்டு உன் மேல உள்ளாங்குத்து.
விழமாட்டேன்.
ஐ நடி பஜாவுயா உன் மேல நான் கபடி ஆடிங்கிறேங்க, கபடி ஆடி ஆடிங்கிறேன்.
ஏய் இல்ல இல்ல இல்ல,
இப்ப நான் கோடுக்கு இஷ்டம் அப்படியே உன் மேல துள்ளி துள்ளி ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருந்தான். கபடி ஆடிங்க.
நான் வீட்டுக்கு போன நேரம் ஆகுதுங்க.
ஆடா வாய்ப்பு. இவ்வளோ நேரம் இதுக்கிட்ட நான் லோன் போட்டிருந்தேன்.
எதற்காக ரோல் போடுறீங்க?
இவ்வளோ நேரம் நான் சொல்லிங்கிற ஒண்ணு நீ புரிஞ்சுக்க மாட்டியா?
புரியலையே.
தாய் எனக்கு வேணா ஓடி போடு.
என்ன
உன் மேல மூக்கு மாதிரியே குச்சி போடுவேன்.
என்ன வீட்டுக்கு போக சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்? வாய் முண்டை என்ன சொன்னேன்?
வீட்டுக்கு போக சொன்னீங்க.
தாய் போத்தான்னு சொன்னேன்.
ஆமா, என்ன பண்ணணும்?
ஒரு பயப்படுறவன் என்ன பண்ணும்? என்னடி பண்ணோம்?
என்ன பண்ணணும்?
ஏம்மா ஆளு பார்த்தா வாட்டமாகறான், நம்மளை பிடிச்சி அமைக்க நாட்டங்குது, நம்மளை வேணான்னு சொல்லிட்டான், இதான் நல்ல நேரம் அப்படின்னு பயப்படுறவன் என்ன பண்ணும்?
நேரம் என்ன பண்ணணும்?
உங்க அம்மால ஒரே ஓட்டம் கொடுக்கணும், பறக்கடிக்கணும்.
வர கடிக்கணுமா?
என்ன பண்ணோம்?
போடணுமா?
பயப்படுற ஒரே ஓட்டம் ஓடணும். ஆனா நீ எப்படி போடுற?
எப்படி போற?
பயப்படுற எப்படி போற?
எப்படி போற?
சமட்டை காத்துட்டு போறான். இப்படியா போறாங்க பயப்படுறவங்க?
இதுக்கு பெயர்தான் அண்ணன் நடை என்பார்கள்.
என்ன நட?
அண்ணன் நடை.
ஏம்மா இது அண்ணன் நட கிடையாது. உன் மேல சோத்தாச்சு நட.
பெண்களாக பிறந்தால் அடக்கோ ஒடுக்கோ ஒழுக்கத்தோடு வாழணுங்க.
என்ன இதுமா?
அடக்க ஒடுக்கோ.
இது அடக்கு அடக்குன்னு சொல்லாத.
பிறகு
இது அடக்கு அடக்குன்னு சொன்னு வச்சுக்கோ, அந்த பக்கம் மின்னி இந்த கொஞ்ச நேரம், உன் மேல இந்த பக்கம் கொஞ்ச நேரம் மின்னி இருந்தா இப்ப இறங்கி வளா தள்ளிட்டு போடும்.
ஆமா, இல்ல இல்ல, வாய்ப்பு இல்ல, வராது.
ஐயா சூப்பராகிற நீ தான் போகணும்.
உனக்கு என்னதான் வேண்டும்? நானா?
வா.
நீ எனக்கு தேவையே கிடையாது.
இப்ப நான் என்ன கூத்துக்கிற வேணாம் வேணான்னு சொல்லிக்கிறேன்.
ஏய், நான் சொன்னது உன்ன கலையரசி.
ஆயிக்கலாம். கண்ணால மயக்குறிய
ஏய்,
கண்ணால மயக்குறிய எங்கடா இப்ப ஆளை காணோம்?
ஏய், என்ன பேசிக்கூட இருக்கும்போது சேலையில முடிச்சிருக்கு?
டேய், என்ன சொன்னப்பா?
என்ன பேசிக்கூட இருக்கும்போது சேலையில முடிச்சிருக்கிற?
அதெல்லாம் புடிச்சி காட்ட உங்க அம்மால எப்படி நான் நவுத்த முடியும்?
தொடாம பேசவே மாட்டியா?
நான் இங்க லோல் போட்டா அங்க உட்காந்து ஜாதியில் அவன் லோல் போட்டுக்கிறான் டிரைவர்.
யாரு?
டேய் டேய், எல்லாத்தையும் நான் பார்த்து வா.
ஏய், அவர் அப்படி இல்ல சொல்லாத. என்ன என்னத்த பார்த்த? ஏய், எதற்காக சேலை முடிச்சிருக்கிறேன்னு கேட்டேன்.
என்ன என்ன கீச்சு விடுவோம் சொன்னா
உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை.
என்னை பார்த்தா பிடிக்காது, உங்க மேல பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
பிறகு பிடிக்காது, பிடிக்காது.
பார்க்க பார்க்க மெய்யாலுமா
ஆமா
சுத்தின்னு வரேன். ஓய் ஓய், ட்ரிபிள் நைன்ரா. ஏய் செத்துருண்டா நீ, நல்லா தெரிஞ்சுடா. போறடி அங்கே என்ன நானுங்க என்னடா தனியா வந்துக்கிறீங்களா?
நானா
ட்ரிபிள் நைன் போறடி காண்டாவுடா. அஜித் நான் யாரையோ எப்படி அடிக்கிறேனே தெரிய மாட்டேங்குது எனக்கு. இங்க பாருடா மச்சான், ஃபுல்லா ட்ரிபிள் நைன் ரெடி. காண்டாவுதுடா. அவனே எங்கேயோ தனியா சுத்தினுறான்டா. அந்த மாதிரி ஜாலியா சுத்துவாள் போட்டு நிற்பார் போல உள்ள. அவங்க ஊருக்கு வந்தா நான் டவர் அடி இல்ல அதான். ஏய் முடிச்சுட்டு அடுத்த ரவுண்டுக்கு வந்துங்கிறேன். நான் தான் அதில் இருக்கிறேன்.
ஆனந்த ராகம் பாடி அழைக்கிறேன்.
காணோம் அவனை.
நீ எல்லாம் அக்கா தங்கை கூட பிறக்கவே இல்லையா?
அவங்க கூட போயிட்டான், நான் மட்டும் அதில் இருக்கிறேன்.